Let the world hear his word.
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? உபாகமம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஜான் வெய்ட் என்பவர் ஒரு மனிதனை பற்றி அடிக்கடி பேசுவதுண்டு. அந்த மனிதன் தேவனை விட்டு வெகு தூரத்தில் இருப்பதைப் போல உணர்ந்தார். மோசே தேவனை மிகவும் நெருக்கமாக உணர்ந்ததைப் போல உணர வேண்டுமானால் அவர் சென்றதைப் போல சீனாய் மலைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று நினைத்து சீனாய் மலைக்கு புனித யாத்திரை சென்றார். மலைக்கு அருகில் நின்று கொண்டு தேவன் தனக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். அவர் மோசே காலத்தில் நடந்ததைப் போல கண்கவர் விதமாக ஒரு மின்னலோ அல்லது இடிமுழக்கம் போன்ற ஒரு சத்தமோ கேட்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதற்காக அவர் மணிக்கணக்காக முழங்காலில் நின்று ஜெபித்துக் கொண்டே இருந்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்ததைப் போல ஒன்றுமே நடக்கவில்லை. விரக்தியின் உச்சத்திற்கு சென்றபோது அவர் கீழே குனிந்து தரையை பார்த்தார். அப்பொழுதுதான் மலர்ந்த சிறிய வயலட் மலர்கள் அங்கு அநேகம் காணப்பட்டன. அவர் சீனாய் மலைக்கு செல்லும்படி வீட்டிலிருந்து கிளம்பிய அதே நாளில் அவருடைய மகள் அவருடைய வீட்டு வாசலில் மலர்ந்திருந்த அநேக வயலட் மலர்களை பறித்து அவருடைய கை நிறைய கொடுத்து வழி அனுப்பியது அப்போதுதான் அவருக்கு நினைவுக்கு வந்தது. இந்த வயலட் மலர்கள் தான் நம் வீட்டுக்கு அருகிலேயே இருக்கின்றதே என்று அவர் நினைத்து கொண்டிருந்த போதே தேவன் தனக்கு மிகவும் அருகில்தான் இருக்கிறார் என்றும் அவரை தேடி இந்த சீனாய் மலைக்கு வந்திருக்க அவசியமில்லை என்றும் அவர் உணர்த்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எங்கிருந்து தேவனை தொழுது கொண்டாலும் தேவன் நமக்கு மிகவும் அருகில்தான் இருக்கிறார். நாம் அவரை உண்மையாய் தேடினால் அவர் நமக்கு தென்படுவார். நம்மை வசனத்தின் மூலம் உணர்த்துவார். நம் ஜெபங்களுக்கு அவர் நிச்சயம் பதில் கொடுப்பார். ஆகவேதான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார் என்று கூறினார். அப்படியானால் தேவ பிரசன்னத்தை சில சமயங்களில் உணர முடியாமல் போவதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் தேவன், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடுக்காதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு மிக சமீபமாக இருப்பதை நாம் உணர வேண்டுமானால் அவரையும் நம்மையும் பிரிக்கின்ற பாவச்சுவர் உடை தெரியப்பட வேண்டும். தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கி கிருபாசன தண்டை நாம் நெருங்கி சேர்வதற்காக கிறிஸ்து நமக்காக பலியானார். அவருடைய ரத்தம் நம்மை சகல பாவங்களிலுமிருந்து சுத்திகரித்து நீதிமான்களாக்குகிறது, நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்குகிறது. தாவீது ராஜா தேவனை மிகவும் நேசித்து அவருடைய சமூகத்தை மிகவும் நேசிக்கிறவராக இருந்தார். ஆனால் அவர் பாவம் செய்தபோது தேவனுடைய பிரசன்னத்தை உணர முடியாமல் போனது. அவருடைய பாவங்களை குறித்து அவர் உணர்த்தப்பட்ட போது தேவனிடம் தன் பாவத்தை அறிக்கையிட்டார். உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று மன்றாடினார். தேவன் தாவீதை மன்னித்து மீண்டும் தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லும் கிருபையை தந்தார். மேலும் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவராக தேவன் தாவீதை கண்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவனை தேடும்படி ஜெபத்திலே நேரம் செலவு செய்தும் தேவ பிரசன்னத்தை உணர முடியாவிட்டால் நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்த பிறகு தேவன் நம்மை சுத்தமாக்குகிறார். அப்பொழுது தேவ சமாதானம் நம் உள்ளத்தை நிரப்பும். தேவ பிரசன்னத்தை நாம் அப்பொழுது உடனடியாக உணர முடியும். ஆகவே தேவனை தேடி புண்ணிய ஸ்தலங்களுக்கு பிரயாணம் செய்யாமல் பாவங்களை அறிக்கையிடுவோம், தேவனோடு ஒப்புரவாவோம். அப்பொழுது தேவ பிரசன்னத்தை நாம் இருக்கும் இடத்திலேயே உணர முடியும். God bless you. Have a good day.